மறைந்த நடிகர் ராஜசேகர் அவர்களினுடைய வீட்டுக்கு இப்போ சீல் வச்சிருக்கிறாங்க. அத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டவரோட மனைவிக்கு நடந்த சோகம் குறித்து தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி உட்பட பல சீரியல்களில் நடித்து பிரபலமடைந்த நடிகர் ராஜசேகர் கடந்த 2019ஆம் ஆண்டு உடல்நலக் குறைவால் உயிரிழந்தார். ராஜசேகர் இறக்குறதுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி சென்னையில் வடபழனியில் லோன் போட்டு ஒரு வீடு ஒன்று வாங்கியிருந்தார். ஆனால் அந்த வீட்டில் குடியேறதுக்கு முன்னாடியாவே அவர் இறந்து போயிட்டாரு. அந்த வீட்டுக்கு லோன் கட்டாத காரணத்தினால அந்த வீட்டுக்கு இன்னைக்கு காலையில் சீல் வைக்கப்பட்டிருக்குது. இது குறித்து அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணீரோட பேசின பேட்டி இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அதாவது ராஜசேகர் அவர்கள் இறந்த ரெண்டாவது மாதத்திலேயே பேங்க்ல இருந்து கடனை கட்ட சொல்லி அவருடைய மனைவி தாரா கிட்ட வங்கி நிர்வாகம் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்திருக்கிறாங்க. இது குறித்து ஏற்கனவே தாரா ஒரு பேட்டியில் பேசியிருந்தாங்க. அதில் அவங்க பேசும்போது, என்னோட கணவர் நடிகை சரண்யாவை தான் முதல்ல திருமணம் செஞ்சிருந்தார். ஆனால் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அவங்கள விவாகரத்து செஞ்சிட்டாரு. அதுக்கப்புறமா என்னுடைய கணவர் அவருடைய குடும்பத்தினர் சகோதரிகளுக்காக தன்னுடைய மொத்த வருமானத்தையுமே செலவழிச்சிட்டாரு. நாங்கள் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டப்போ எனக்காக எதுவும் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் அவருடைய வயசான காலத்தில் எனக்காக ஒரு வீடு வாங்கினார். என்னோட காலத்துக்கு அப்புறமா நீ தெருவில் நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சினிமாவில் அத்தனை பேருக்கு என்னுடைய கணவர் சாப்பாடு போட்டிருக்கிறாரு. ஆனால் என்னோட கணவர் இறந்ததுக்கு அப்புறமா எங்களை யாருமே கண்டுக்கலை. அவர் இருந்த வரைக்குமே சின்ன திரை வெள்ளித்திரைன்னு சொல்லி சினிமா சங்கங்கள்லையுமே அவர் இருந்தார், ஒளிப்பதிவாளர் சங்கங்கள்லையுமே இருந்தார். ஆனால் என்னுடைய கணவர் இறந்ததுக்கு அப்புறமா எல்லா சங்கங்களுக்குமே நான் உதவி கேட்டேன். யாரும் எனக்கு எந்த உதவியும் செய்யலை. இந்த மாதிரி கண்ணீர் மல்க பேசியிருந்தாங்க. இந்த நிலையில் இன்னைக்கு காலையில் அவங்களுடைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சீல் வைக்கப்பட்டிருக்குது. தாரா தரப்புல கடனை செலுத்தாத வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. வங்கி ஏற்கனவே இந்த வீட்டை ஒருத்தருக்கு விற்பனை செஞ்சிருக்குது. வாங்கின நபர் வீடு தனக்கு கிடைக்காததுனால அவர் கோர்ட்டுக்குமே போயிருக்கிறாரு. கோர்ட்டு காவல்துறைக்கும் வங்கி நிர்வாகத்துக்கும் வீட்டை கையகப்படுத்தி தர்றதுக்குமே உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்கு தாரா தடையாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் அந்த வீட்டுக்கு சீல் வைக்கிறதுக்காக அதிகாரிகள் வந்திருந்த நிலையில தாரா பேசும்போது எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஆனால் இன்னைக்கு காலையில் அந்த வீட்டுக்கு சீல் வைக்கிறதுக்காக அதிகாரிகள் வந்திருந்த நிலையில தாரா இது குறித்து பேசும்போது எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, நடு ரோட்டில் நிற்கிற நடிகர் சங்கம், டிவி நடிகர் சங்கம்னு சொல்லி யாராச்சும் எனக்கு உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லி கண்ணீரோட பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ இனி இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.